Dear viewers, இந்த வீடியோவில் நம்ம பிளீச்சிங் பவுடரை பயன்படுத்தி எப்படி இங்கி ரிமூவர் தயாரிக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் எடுத்துங்க. ஸோ இந்த டம்ளரில் என்ன பண்ண போகிறோம், பிளீச்சிங் பவுடர் வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு கிராம் அளவு கொட்டினாலே போதும். லைட்டாக வந்து கொட்டினாலே போதும். உங்களுக்கு கொட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கிராம் கூட இருக்காது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப குறைவான அளவு தான் எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் ஒரு 5 ml தண்ணி ஆட் பண்ணால் போதும். அதை தான் நான் ஆட் பண்ண போகிறேன் இப்போ. ஸோ ஆட் பண்ணிட்டேன். ஸோ ஆட் பண்ணிட்டு இதை நல்லா வந்து நீங்கள் ஏதாவது ஒரு குச்சி வச்சு கூட கலக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா கலக்கிடுங்க. அதை கட்டி கட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா பிளீச்சிங் பவுடர் இருக்கக்கூடாது, அதுதான் அதுக்காக தான் கலக்கிறோம். நீங்கள் இதுமாதிரி கலக்கிட்டு தண்ணியை வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் விட்டாலே தெரிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டிஷ்யூ பேப்பர் இல்லை வந்து ஃபில்டர் பேப்பர் எதாவது இருந்தால், இல்லை நீங்கள் வந்து டீ ஃபில்டர் இது மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு வடிகட்டலாம். ஸோ வந்து என்னென்னா ஒரு இப்போ நான் டிஷ்யூ பேப்பரை வந்து 2 டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கிட்டேன், ஒன்றா மடித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை வந்து நீங்கள் நாலாக மடிக்கணும். ஸோ நாலாக மடித்ததுக்கப்புறம் ஒரு பக்கத்தை வந்து நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா அது ஃபில்டர் மாதிரியே இருக்கும். ஸோ ஒரு பக்கத்தை வந்து நான் இப்போ வெளியே எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஃபில்டர் மாதிரி பார்க்குறதுக்கு இருக்கும். ஸோ இதில் நீங்கள் டேரெக்டாகவே வந்து இதை வடிகட்டி கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது மாதிரி வந்து ஒரு கிளாஸ் இது இருக்குது. ஸோ இதில் நான் கலெக்ட் பண்ண போகிறேன். ஸோ அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஏதாவது வந்து பழைய பாட்டில் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழைய டப்பா அது மாதிரி ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு வந்து கொஞ்சோண்டு வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை கொஞ்சம் கீழே சிந்திச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபில்டர் பண்ணது வந்து இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம வந்து இங்கி எப்படி எழுத அழிக்குது அதையும் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் வந்து இப்போ எழுதிட்டு நான் அழைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு பட்ஸு இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் தொட்டு இந்த பாட்டில் இருக்கிறத நீங்கள் தொட்டு நீங்கள் அழைச்சாலே போதும். ஸோ நீங்கள் பார்க்க முடியுது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதா பாருங்கள், காணாமல் போயிடும். ஸோ திரும்ப அழைச்சி காமிக்கிற மாதிரி எழுதிட்டு நான் உங்களுக்கு கேட்டுன்னு எழுதியிருக்கிறேன்.
அவ்வளோதாங்க. சிம்பிளாக வந்து பார்த்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ப்ளீச்சிங் பவுடரை பயன்படுத்தி நம்ம வந்து பார்த்தோன்னா இங்க் ரிமூவர் வந்து நம்ம தயாரிக்க முடியும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன ஒரு முயற்சி தான் இது.